இன்றைய நாளின் விசேட செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவது Pep my trip dot L K. உங்கள் விமானச் சீட்டுக்களை இணையம் மூலம் துரித கதியில் பெற்றுக்கொள்ள Pep my trip dot L K.
வணக்கம். இது இன்றைய நாளின் விசேட செய்திகளின் தொகுப்பு. ஹம்பாந்தோட்டை துறைமுக ஒப்பந்தம் நாளை கைச்சத்து. மின்சார விநியோகம் தடைப்படாது, அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய. பண்டாரவெளியில் அவசரமாக அப்புறப்படுத்தப்படும் நூற்றி ஐம்பது குடும்பங்கள். அலோசியஸின் கையடக்க தொலைபேசியின் கடவுச்சொற்களை கோரும் ஆணைக்குழு. ஐக்கிய நாடுகள் சபையின் ஒத்துழைப்பை கோரும் கட்டார். பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தார் நவாஸ் ஷெரீப். அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ள ரஷ்யா. ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை சீனாவிற்கு தொன்னூற்றி ஒன்பது வருட கால குத்தகைக்கு வழங்குவதற்கான ஒப்பந்தமானது நாளைய தினம் கைச்சாத்தாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் கொழும்பில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். இதன் மூலமாக இலங்கைக்கு அதிக லாபங்களை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டார். குறித்த ஒப்பந்தத்தினூடாக நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் என தாம் நம்புவதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். தற்பொழுது இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி வேகம் நான்கு தசம் ஐந்து வீதமாக காணப்படுவதாகவும் அடுத்த வருடத்தில் இதன் வளர்ச்சி ஐந்து வீதமாக அதிகரிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டார். மின் உற்பத்தி செய்யப்படும் பிரதான நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் மிகவும் குறைவடைந்துள்ளதாக மின்சக்தி அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அதற்கமைய விக்டோரியா, ரந்தனிகல போன்ற நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமானது முப்பத்தாறு தசம் நான்கு வீதமாக குறைவடைந்துள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இதனால் மின்சாரத்தை விநியோகிப்பதில் சவாலை எதிர்கொண்ட போதிலும் மின் துண்டிப்பு மேற்கொள்ளப்படாது எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இதன் காரணமாக எதிர்காலங்களில் மின்சாரத்தினை விநியோகிப்பதற்காக பெட்ரோல் சக்தியினை நடைமுறைப்படுத்த முப்பத்தி எட்டு பில்லியன் நிதி ஒதுக்கீடப்பட்டுள்ளதாக அமைச்சர் இதன் போது சுட்டிக்காட்டினார். மேலும் மாலை ஆறு முப்பதிலிருந்து இரவு பத்து முப்பதிற்கு இடைப்பட்ட காலப்பகுதியிலே மின்சாரத்தினை சிக்கனமாக பயன்படுத்துமாறு மின்சக்தி அமைச்சர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இன்று பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். நேற்று முதல் பதுளை மற்றும் பண்டாரவளை பகுதிகளில் பெய்து வரும் அடைமழை காரணமாக பண்டாரவளை திக்கராவ பகுதியிலிருந்து நூற்றி ஐம்பது குடும்பங்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. குறித்த பிரதேசத்தில் நிலம் தாழிறங்கியுள்ளதாகவும் இதனால் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் பதுளை மாவட்டத்தின் பிரதான பணிப்பாளர் எம் எல் ஏ உதயகுமார் தெரிவித்தார். உமாஓய வேலை திட்டத்தினால் நிலத்தில் ஏற்பட்டுள்ள வெடிப்பினூடாக நீர்க்கசிவுகள் ஏற்படுவதனால் நிலம் தாழிறங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த நூற்றி ஐம்பது குடும்பங்களை சேர்ந்தவர்கள் பிந்துனுவெவ இளைஞர் மத்திய நிலையத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ள பகுதியிலிருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல மறுப்பு தெரிவித்து பதுளை கொழும்பு பிரதான வீதியில் திகராவ பிரதேசத்தில் வீதியை மறைத்து பிரதேச மக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தியதாகவும் மக்கள் இரவு பதினோரு மணியளவில் மீண்டும் இருப்பிடங்களுக்கு திரும்பியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெர்பச்சுவல் நிறுவனத்தின் உரிமையாளர் அர்ஜுன் அலோசியஸின் கையடக்க தொலைபேசியின் கடவுச்சொல்லை மத்திய வங்கி பிணை முறிவு தொடர்பில் விசாரணை செய்ய வரும் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு கோரியுள்ளது. இவர் கடந்த வருடம் அக்டோபர் மாதத்திலிருந்து பயன்படுத்திய கையடக்க தொலைபேசியின் கடவுச்சொல்லை வழங்குமாறும் இன்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் பெர்பச்சுவல் நிறுவனத்தின் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் குறித்த விசாரணை ஆணைக்குழு கடந்த ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி தொடக்கம் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பெற்றுக்கொண்ட சாட்சிகள் அனைத்தும் சட்டவிரோதமானது என தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த சாட்சிகளை பெற்றுக்கொள்வதற்கு ஜனாதிபதி அதிகாரங்களை வழங்கவில்லை என்றும் சட்டத்தரணிகள் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் தெரிவித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வளைகுடா நாடுகளில் ஏற்பட்டிருக்கும் நெருக்கடி நிலைமையை தீர்ப்பதற்கு ஐக்கிய நாடுகள் சபை ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என வெளியுறவு அமைச்சர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தானி தெரிவித்துள்ளார். கட்டார் மீது சர்வதேச விதிமுறைகளை மீறி சவுதி அரேபியா உள்ளிட்ட நான்கு நாடுகளும் தடை விதித்திருப்பதோடு நெருக்கடி நிலைமைகளை தீர்க்க குறித்த நாடுகள் முன்வரவில்லை எனவும் குற்றம் சுமத்தியுள்ளது. நெருக்கடி நிலைமைகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகம் ஆண்டோனியோ கட்டரசுனூடாக மேற்கொண்டிருந்த கலந்துரையாடலின் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் பிரதமராக பதவி வகித்து வந்த நவாஸ் ஷெரீப் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த மே மாதம் ஷெரீப் மற்றும் அவரது குடும்பத்தவர்கள் மீது ஊழல் வழக்கு தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட அந்த நாட்டு உயர் நீதிமன்றம் கூட்டு விசாரணை குழு ஒன்றை அமைத்து விசாரணைகளை முன்னெடுத்திருந்தது. இந்த விசாரணை குழு வழங்கியிருந்த அறிக்கையின்படி நவாஸ் ஷெரீப் பிரதமர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்து அவர் மீது குற்றவியல் வழக்கு தொடரவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நவாஸ் பதவியிலிருந்து விலகியுள்ளதாக அவரது அலுவலக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் பொருளாதார தடை நடவடிக்கைகளுக்கு ரஷ்யா பதிலடி கொடுக்கும் என அந்த நாட்டு ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யா, ஈரான், வடகொரியா ஆகிய நாடுகளுக்கு எதிராக புதிய பொருளாதார தடையை விதிக்க அமெரிக்கா பாராளுமன்றத்தில் சட்டம் மூலம் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த புட்டின், அமெரிக்கா தொடர்பில் நாங்கள் நிதானமாக செயற்பட்டு வருகின்றோம். எனினும் சில சந்தர்ப்பங்களில் பதில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அமெரிக்காவின் இந்த பொருளாதார தடை சர்வதேச சட்டங்களுக்கு புறம்பானது, எங்கள் நாட்டிற்கு அவமதிப்பை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது எனவும் இதன் போது புட்டின் குறிப்பிட்டார்.
இன்றைய நாளின் விசேட செய்திகளுக்கு அனுசரணை வழங்கியது Pep My Trip dot L K.
இது தொடர்பாக மேலதிக தகவல்களை எமது இணையதளத்தில் பார்வையிடலாம். Tamil dot live three sixty dot L K.